அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்கள் மாதம் மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் பெறும் வகையில் முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. என் பி எஸ் என பிரபலமாக அறியப்படும் தேசிய ஓய்வூதிய திட்டம் வயது மூப்பின் போது மக்களை நிதி ரீதியாக பாதுகாக்க அரசாங்கத்தால் வடிவமைக்கப்பட்ட ஒரு அரசு திட்டம் ஆகும். இந்த திட்டத்தின் மூலம் பணி ஓய்வுக்கு பிறகு ஒரு மொத்த தொகை கிடைக்கும். மேலும் ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியம் வழங்கவும் இதில் ஏற்பாடு உள்ளது. என் பி எஸ் முதலில் அரசு ஊழியர்களுக்காக மட்டுமே தொடங்கப்பட்டது. இருப்பினும் பின்னர் இது நாட்டின் அனைத்து குடிமக்களுக்கும் விரிவாக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் மூத்த குடிமக்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மேல் ஓய்வூதியத்தை பெறலாம். அதை பற்றி இங்கே பார்ப்போம். இந்த திட்டத்தில் டயர் ஒன்று மற்றும் டயர் இரண்டு என இரண்டு வகையான கணக்குகள் உள்ளன. உங்களுக்கு அறுபது வயதை தாண்டிய பிறகு என் பி எஸ் இல் முதலீடு செய்த மொத்த தொகையில் அறுபது சதவீதத்தை மொத்தமாக எடுத்துக் கொள்ளலாம். எஞ்சிய நாற்பது சதவீத தொகையை வருடாந்திரமாக பயன்படுத்த வேண்டும்.
இந்த ஆண்டு தொகையிலிருந்து
ஓய்வூதியம் பெறுவீர்கள். ஒரு நபர் முப்பத்தைந்து வயதில் என் பி எஸ் இல் முதலீடு செய்ய தொடங்கினால் இந்த திட்டத்தில் தொடர்ந்து அறுபது வயது வரை முதலீடு செய்ய வேண்டும். அதாவது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தில் அவர் முதலீடு செய்வார். ஒவ்வொரு மாதமும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் ஓய்வூதியம் பெற ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்ய வேண்டும். என் பி எஸ் கால்குலேட்டரின் படி ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாயிரம் ரூபாயை இருபத்தைந்து வருடங்கள் தொடர்ந்து முதலீடு செய்தால் உங்கள் மொத்த முதலீடு நாற்பத்தைந்து லட்சம் ரூபாயாக இருக்கும். ஆனால் பத்து சதவீதத்தில் இதற்கான வட்டி ரூபாய் ஒரு கோடி ஐம்பத்தைந்து லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாக இருக்கும். அதன்படி உங்களிடம் மொத்தம் இரண்டு கோடியே அறுபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு இருக்கும். இதில் அறுபது சதவீத தொகையை, அதாவது ஒரு கோடி இருபது லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி பதினான்கு ரூபாயை மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். எஞ்சிய நாற்பது சதவீதத்தை நீங்கள் வருடாந்திரமாக பயன்படுத்தினால் நாற்பது சதவீதத்தில் எண்பது லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாயை உங்கள் Pension தொகையாக மாறும். நீங்கள் வருடாந்திர தொகையில் எட்டு சதவீதம் வருமானம் பெற்றால் ஒவ்வொரு மாதமும் ஐம்பத்தி மூன்றாயிரத்து ஐநூத்தி பதினாறு ரூபாய் ஓய்வூதியமாக பெறுவீர்கள். நன்றி.